அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை சார், Kalaignar வசனம் எல்லாம் நான் பேச முடியாது, சாரி, நான் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. அவர் வந்து அப்படியே வந்து ஷாக் ஆகிட்டார். என்னங்க ஒரு ஒரு வசனம் எழுதுன்னு சொன்னால் லைனில் நிற்கிறாரு, நீங்கள் வந்து இது வேண்டாம்னு சொன்னால் அது எப்படி சொல்கிறது, இது வெளியே தெரிஞ்சாலே வந்து பொட்டி டப்பா போகாது. இல்லை நான் சொன்னேன், இல்லைங்க சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து சா சாரி வேணும்னா நானே வந்து Kalaignar வந்து கூட்டிகிட்டு போங்க, நானே அவர்கிட்ட நான் சொல்கிறேன்னு சொன்னேன். சரி வேண்டாம் வெறுப்பாக வந்துட்டு சரி உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கியர் பாக்ஸே உடஞ்சி போகும் அந்த மாதிரி கியரெல்லாம் போட்டு கோபாலபுரம் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ தான் முதல்ல அந்த கோபாலபுரம் பார்க்குறேன், அந்த படிக்கட்டு மேலே ஏறி நான் போகிறேன், Kalaignar உட்காந்துருக்காங்க. வாங்க ரஜினி வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்த பிறகு நல்லா எழுதலாம், கதை கேட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அவரை சாருன்னு தான் கூப்பிடுறேன். சார் வந்து நான் உங்ககிட்ட தனியாக பேசணும். அவர் ஃப்ரெண்டை வந்து நீ கொஞ்சம் கீழே ஏறியான்னு சொன்னாங்க. சரி அவர் கீழே இருந்தாங்க. சார் உங்கள் டைலாக் எல்லாம் நான் வந்து எழுத முடியாது, இப்போ என்னால் வந்து பேச முடியாது, தப்பாக நினச்சிக்க வேண்டாம், அது வந்து கஷ்டமாக இருக்குது சொல்லும்போது அவர் சிரித்தார். இல்லை ரஜினி, நான் வந்து சிவாஜின்னு சொன்னால் சிவாஜி மாதிரி எழுதுவேன், அவருக்கு தகுந்த மாதிரி, எம்ஜிஆர் சொன்னால் எம்ஜிஆர் தகுந்த மாதிரி எழுதுவேன், இப்போ நான் உங்கள் படம் பார்த்துருக்கேன், உங்கள் ஸ்டைலில் நான் எழுதுவேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்போ நான் சொன்னேன் டக்குன்னு சொல்லி, சார் அது வந்து நம்ம வந்து நிறைய இம்ப்ரவைசேஷன்ஸ் எல்லாம் பண்ணுறோம், கொஞ்சம் டைலாக்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுவோம், மாற்றிக்குவோம், சேர்த்துக்குவோம், உங்கள் டைலாக்கெல்லாம் மாற்ற முடியுமா, சேஞ்ச் பண்ண முடியுமா, நீங்கள் எட்டாவது சுற்றுப்படம் இருப்பீங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னதுக்கு, அது என்ன மாற்றிக்கங்க, அது என்ன திருக்குறளா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதுக்கு மேலே ஒன்றும் பேச தெரியல, என்னடான்னு உட்காந்துருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு செல்முகதான் கூப்பிட்டு ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட சொன்னாங்க. கூப்பிட்டு வாயா, ஆ ரஜினி சொன்னார் கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லி நான் சொன்னேன், ஈஸியாக அவர் அவர் மாதிரி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் ஷூட்டிங் வந்து அடுத்த மாதம் பத்தாம் தேதின்னு சொல்கிறாங்க. நான் அதுக்கு அடுத்த மாதம் பத்தாம் தேதி தான் நினச்சிட்டு இருந்தேன். இல்லையா, நீ வேறு யாரையா வச்சு எழுதிக்கோ, அடுத்த படத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். பார்த்து அந்த கண்ணாடியில் வந்து என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்தார். பாருங்க, அது Kalaignar.